அனைவருக்கும் வணக்கம். நிழலின் அருமை வெயிலிலே அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு நிழலோட அருமை வந்து நம்ம வெயிலில் நிற்கும் போது தெரியும். அதே மாதிரி நம் உறவுகளின் அருமை அவர்கள் இல்லாத போது தான் நமக்கு தெரியும். நம் கூட இருக்கும்போது குறை சொல்லிக்கொண்டே இருப்போம், திட்டிக்கிட்டே இருப்போம். ஒரு கணவன் வந்து மனைவியை அல்லது மனைவி வந்து கணவனை, அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தர ஒருத்தர், இது யாராக வேணாலும் இருக்கலாம், அப்பா அம்மா யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, அது மாதிரி அவங்க செஞ்சுருக்காங்க, அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் இதே மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எல்லா விதத்துலேயும் நம்ம பெர்ஃபெக்டாக இருக்கோமான்னு பார்க்க மாட்டோம். பிறர் வந்து நம்ம என்ன குறை சொல்கிறாங்க, என்ன திட்டுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லைன்னா பிறரை பற்றி குறை சொல்லுவோம், இந்த வேலையை அவங்க ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க. சில வீட்டில் வந்து கணவன் சொல்லுவார், மனைவியை வந்து விரட்டிக்கிட்டே இருப்பார். இட்லி ஒழுங்காக சுடலை, காஃபி ஒழுங்காக வைக்கலை, இட்லி அழகாக இருக்கணும், காஃபி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க மனைவியும் பயந்து பயந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி தன்னிடம் கொடுத்த ஒரு உறவையோ இல்லை பொருளையோ நாம் வந்து துன்பப்படுத்தும் போதும் அலட்சியப்படுத்தும் போதும் இந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணுது, அதை வந்து நம்மள்ட்டேருந்து வாங்கிடுது. அது இல்லாத போது நம்ம வந்து என்னென்ன தவறுகள் செஞ்சோம், அவர்கள் வந்து எப்படிப்பட்ட நல்லவங்களாக இருந்திருக்காங்க, எவ்வளோ நல்ல செயல்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அப்போ தான் நம்ம யோசிப்போம். இருக்கும்போது நமக்கு வந்து பிறருடைய அருமை வந்து தெரியாது. அதனால் என்ன பண்ணணும்னா, இருக்கும்போதே அவரவர்களை மதிக்க கற்றுக்கணும். அவர்களுடைய நல்ல விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும். குறைகள் இருந்ததுன்னா அவர்கள்ட்டமே அவர்களிடமே உட்காந்து பேசி சின்ன சின்ன குறைகள் இருந்ததுன்னா அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அவங்கள வந்து விரட்டிக்கிட்டே இருந்தோம்னா அவர்களுக்கும் வேதனை, அது வந்து பின்னாடி நமக்கும் வேதனை. அதனால் எந்தெந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, இந்த நிமிடத்தில் அவங்களோட சந்தோஷமாக இருக்க நம்ம வந்து பழகிக்கணும், இருக்க முயற்சி செய்யணும். அவர்கள் வந்து தவறுகள் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம கரெக்டாக இருக்கோமாங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கணும்.
பார்த்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து இந்த நிமிடத்தில் வாழ்ந்து இந்த உறவுகளை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருப்போம். ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.